ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சூரிய பகவான் நான் சொன்னேன் என்பதற்காக இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் பலனாக நீ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் ஒன்று உன் வீட்டு கதவை தட்டத்தான் போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவில் உன் வாழ்க்கை அமோகமாய், அழகானதாய், அற்புதமாய் மாறப்போகின்றது என் செல்லமே. உண்மையான அன்பு நீ வைத்திருப்பதால் யார் என்ன தவறு செய்தாலும் எல்லாவற்றையும் மன்னித்து எல்லோரையும் அன்போடு ஏற்றுக்கொள்கிறாய். ஆனால் ஒரு சில பொய்யான உறவுகள் உன்மேல் உண்மையான அன்பு வைக்காத காரணத்தினாலே உன்னை விட்டு விலகிச் செல்ல நினைக்கிறார்கள். உன்னை விட்டு விலகும் உறவை நீ பெரிதாக நினைத்து தேடி போக வேண்டாம். உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நிச்சயமாக சிறப்பாய் அமைத்துக் கொடுப்பேன். உன்னை விட்டு விலகி போனவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் தானாக உன்னை தேடி வரும்படி நான் நிச்சயம் உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவேன் என் செல்லமே. உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவிற்கு ஒரு சில உறவுகளிடமிருந்து ஒதுங்கி இருக்கவும் கற்றுக்கொள். ஏனெனில் நீ எல்லோரும் நல்லவர்கள், எல்லாரும் நல்லதைதான் செய்கிறார்கள், உன் நன்மைக்காகத்தான் பேசுகிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் இந்த உலகம் என்பது மிகவும் போலியானது. எல்லா மனிதர்களிடமும் சற்று இடைவெளி விட்டு பழகும் பொழுதுதான் யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற உண்மையை நீ உணர முடியும். எல்லோரிடத்திலும் அன்பாய் பழகுவதை காட்டிலும் அளவோடு பழகினால் உறவுகள் எப்பொழுதும் இனிக்கும் என்ற உண்மையை ஒத்துக்கொள். எந்த உறவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நிச்சயமாக நீ ஏமாறவும் மாட்டாய். எந்த துரோகத்தையும் அனுபவிக்க வேண்டிய கஷ்டமான சூழ்நிலையும் வராது. எல்லோரும் அவரவர் தேவைக்காக உன்னை தேடி வருவார்கள். ஆனால் அவர்கள் தேவைகள் நிறைவேறாது என்று அறிந்த பிறகு உன்னை தூக்கி எறிவதற்கு சற்றும் யோசிக்காமல் உன்னை விட்டு விலகி போய்விடுவார்கள் என் செல்லமே. ஏமாற்றம் என்பது வேறொன்றும் இல்லை. இனி அடுத்தவரிடம் நீ எச்சரிக்கையாக பழகுவதற்கு உனக்கு ஒரு எச்சரிக்கை மணிதான் அடிக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். ஒரு சிறிய ஏமாற்றம் வரும் பொழுதே மனிதர்களிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு நடந்துவிட்டால் நீ ஒரு பொழுதும் யாரிடமும் ஏமாற மாட்டாய். நீ 1000 பேரிடம் யோசனை கேட்டாலும் சரி, நீ எடுக்கக்கூடிய முடிவானது உனதானதாக இருக்கும்படி பார்த்துக்கொள். ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாக, ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக எல்லோரிடமும் போய் நீ சொல்லலாம், ஆலோசனை கேட்கலாம். ஆனால் கடைசியில் எடுக்கக்கூடிய முடிவானது உன் வாழ்க்கைக்கு சரியானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும்படி யோசித்து நிதானமாகவும் முடிவெடு. நேராக இருக்கக்கூடிய ஆணிகள் தானே அதிகம் அடிவாங்கும். அதுபோல நேர்மையாக இருக்கும் என் பிள்ளையின் உன் வாழ்வில் நீ எவ்வளவோ அடி வாங்கி விட்டாய், நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டாய். எத்தனையோ பேர் உன்னை திட்டியும் தூற்றியும் எத்தனையோ பிரச்சனையையும் கூட கொடுத்து விட்டார்கள். சகிப்புத்தன்மையின் அளவை பொறுத்துதானே இங்கு உறவுகளின் ஆயுட்காலமும் இருக்கின்றது. எல்லோரும் எதை செய்தாலும் நீ சகித்து கொண்டு இருப்பதால் எல்லோரும் உன்னை இளக்காரமாக நினைக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டு உன்னுடைய சூரிய பகவான் என்னால் அமைதியாக இருக்க முடியாது என் செல்லமே. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை நிச்சயமாக நான் கிடைக்கச் செய்வேன். உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கை என்பது குறுகிய காலம்தான். வாழக்கூடிய இந்த காலத்தில் எதற்காக தேவையற்ற கோபம்? எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிடு. எல்லா மனிதர்களிடமும் அன்பாக பேசு, பொறுமையாக பேசு. பயம் என்பது உனக்குள் ஒரு துளி அளவு கூட இருக்க வேண்டாம். ஏனெனில் பயம் என்பது மோசமானது. அதை எதிர்கொண்டு பயத்தை துரத்தி அடித்து எல்லா விஷயங்களையும் என்னால் செய்ய முடியும் என்று நீ தைரியமாக களம் இறங்கும் பொழுது உனக்கான வெற்றிகளை மிக சிறப்பாக பெற்றுவிடலாம் என் செல்லமே. உன் வாழ்வில் நடந்த விஷயங்களில் எவ்வளவோ இனிமையான விஷயங்கள் இருக்கின்றது. அதை விட்டுவிட்டு கடந்து முடிந்த கஷ்டமான விஷயங்களையும் தவறான விஷயங்களையும் யோசிப்பதற்கு பதிலாக நடந்து முடிந்த கடந்து வந்த இனிமையான விஷயங்களை பற்றி யோசி. அது நிச்சயம் உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும். எல்லா நொடியையும் உன் வாழ்க்கைக்காக யோசித்து பழகு. இனி ஒரு பொழுதும் துன்பம் என்பதே உன் வாழ்க்கையில் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையை நீ ரசித்து வாழ பழகு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷத்தை பெறும்படியாக உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வீட்டு வாசலில் நானே கொண்டு வந்து தருவேன். இந்த நொடியை நீ சந்தோஷமாக அனுபவித்து விட்டாலே அடுத்த நொடி தன்னைத்தானே பார்த்து கொள்ளும். இனி வரும் காலமும் உனக்கு வசந்த காலமாக, மகிழ்ச்சி நிறைந்த காலமாக இருக்கும் என் செல்லமே. உன் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலெல்லாம் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இரு. எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு அதற்கு பிறகு நீ வருந்தாதே என் செல்லமே. உள்நோக்கம் இல்லாத செயல்கள்தான் உனக்கு சுகத்தை கொடுக்கும். எந்த காரணத்திற்காகவும் மற்றவர்களுக்கு எது நல்லது என்று யோசிக்காமல் உன் வாழ்க்கைக்கு எது சரியானதோ அதன்படி முடிவெடு. ஏனெனில் பார்ப்பவர்கள் என்ன சொல்வார்களோ, பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்களோ என மற்றவர்களை பற்றி நீ யோசித்தால் அது உன் வாழ்க்கைக்கு சரியாக ஒத்து வராது. எப்பொழுதும் உன் வாழ்க்கைக்கு எது சரியோ, எது உனக்கு நிம்மதியை தருமோ அப்படியே முடிவெடுக்க பழகு.
உதவி என்ற பெயரில் இப்பொழுது எல்லாருமே மற்றவர்களின் விஷயத்தில் தலையிட்டு மற்றவர்களுக்கு அறிவுரை கூறக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர செயலளவில் யாரும் உதவி செய்வதும் இல்லை. பண உதவி என்று வந்தாலே காது தூரம் ஓடிவிடுகிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கியே இரு. அறிவுரையை மட்டும் கேட்காமலே கொடுக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு உதவி என்று போனால் கேட்டாலும் கூட செய்ய முடியாத இடத்தில்தானே இருக்கின்றார்கள். மோசமான நேரங்களில் வெற்றி உனக்கு தாமதமாக கிடைத்தாலும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய சூரிய பகவான் நிச்சயம் எல்லாவற்றையும் சரி செய்வேன் என்று என்னை நம்பு. கூடிய விரைவில் எல்லா கஷ்டங்களும் சரியாகி உன் மனதில் ஆனந்தம் பொங்கும்படியும் மகிழ்ச்சியாய் நீ உன் வாழ்க்கையை வாழும்படியும் நான் செய்வேன். தனியாக வாழக்கூடிய கலையை கற்றுக்கொள்ளுபவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். நீயும் உன்னை யாராவது ஒதுக்கி வைத்து விட்டார்கள், நிராகரித்து விட்டார்கள் என்று வருத்தப்படுவதற்கு பதிலாக தனிமையின் மூலமாக பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்ற பக்குவத்தை கற்றுக்கொள். இந்த நொடி முதலே உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் உண்டாகும்படி நான் செய்வேன். பழுதடைந்த பாதையில் பக்குவமாகத்தானே நடந்து செல்ல வேண்டும். அதுபோல உன் வாழ்விலும் துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கும் பொழுது பிரார்த்தனைகளையும் நம்பிக்கையையும் உனக்குள் வைத்துக் கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். உன் வாழ்க்கையை கவனமாக கடந்து போக வேண்டிய தேவை இருக்கின்றது என் செல்லமே. பிரார்த்தனைகளும் நம்பிக்கைகளும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்தான். ஆனால் நிகழவே முடியாத விஷயத்தையும் நடக்கவே முடியாத அதிசயத்தையும் நடத்தி காட்டக்கூடிய வலிமை நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைக்கும் உள்ளது. நீ நம்பிக்கையோடு என்னிடம் பிரார்த்தனை செய்தால் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன். இப்பொழுது கூட இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதன் மூலமாக உனக்கானது நல்லது நடக்குமா என்று யோசித்தால் அந்த நம்பிக்கை குளறுபடி உனக்கு வேண்டாம். நம்பிக்கையோடு நல்லது நடக்கும் என்று காத்திரு. உனக்கான எல்லா அதிர்ஷ்டங்களையும் உன் வீட்டு வாசலில் நான் கொண்டு வந்து காத்திருக்க வைப்பேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் ஆசைப்படி எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பது மட்டும்தான் என்னுடைய நோக்கமாக இருக்க போகின்றது. உன் மனம் குழப்பத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் மௌனமாக இருந்து பார். உன் மனம் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது மிகவும் தைரியமாக இருந்து வா. எல்லாம் சரியாகிவிடும். எக்காலத்திலும் எதற்காகவும் நீ சோர்வடைந்து போகக்கூடாது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் வாழ்க்கை பல ஆச்சரியத்தை கொண்டு வரும் என்பதை உணர்ந்து காத்திரு. உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் இப்பொழுது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் உனக்கு வந்து சேரும். உன்னை யார் என்பதை உனக்கே அடையாளப்படுத்தும் ஆயுதமாகத்தான் மற்றவர்கள் உனக்கு கொடுத்த அவமானம் இருக்கின்றது. அவமானத்தை கண்டு ஒரு பொழுதும் சோர்ந்து போகாதே. அது விரைவிலேயே உனக்கான வெகுமானமாக மாறத்தான் போகிறது. குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை வீணாக்காதே என் செல்லமே. உன்னை பற்றி யார் என்ன குறை சொன்னாலும் அவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என நீ அவர்களை விட்டு நகர்ந்து விடுவதுதான் நல்லது. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற்று முன்னேறும் பொழுது அவர்கள் தானாகவே உன்னிடம் இருந்த குறைகளை எல்லாம் மறந்து மறைந்து போவார்கள். அதற்கு பிறகு நீ வெற்றி மேல் வெற்றியை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருப்பாய். உனக்காக உன்னுடைய சூரிய பகவான் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.